சுண்ணாம்பு காலவாசம் நீந்துவங்க.
அப்படியா?
ஹலோ, யாருங்க நீங்க?
ஹலோ,
ஹலோ, யாருங்க? யாருங்க? ஏய், அந்த கையை பிடிக்காத, யாருன்னு சொல்லு.
கேளுமா.
என்ன நீங்க யாரு, எதுக்காக வந்தீங்க, என்ன வேலைக்கு வந்தீங்க, அதை சொல்லுங்க. ஒரு பொம்பளை பிள்ளை நின்று ஆடிட்டு இருக்கேன், வந்து நீங்க இடிச்சிட்டீங்க.
ஏன் உங்களை
இடிச்சது நீங்க தப்பு. அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்? நீங்க என்கிட்ட என்ன பேச வந்தீங்களோ அதை பேசுங்க. நீங்க என்ன பேசியா? நான் தான் வந்தவள பேசிட்டு இருக்கேன்ல, நீ பேசு.
இருமாறு பேச விடு.
பேசுங்க, அட பேசுங்க.
இருமா பேசுறமா.
எப்பதான் பேசுவீங்க? நான் தான் கேட்குறேன், பேசுங்க.
நீ பேசிக்கிட்டே இருந்தா உனக்கு தொட்டு பேசினா பிடிக்காதோ?
பிடிக்காதே.
போட்டு வளர்ப்புனாத்தையும் பிடிக்குமோ?
என்னத்த நீங்க யாரு, எங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க?
இல்லை கேட்குறேன். ஏமா ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பிள்ளை ஏறமா ஓ சௌரியத்துக்கு பேசக்கூடாது.
ஒரு பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை எதுக்கு வந்து? ஓ சௌரத்துக்கு நீ பேசக்கூடாது.
ஆத்தா கோயிலா இன்னைக்கு போடுற ஓல ஒன்று பொசிஷன் நாளா புண்டு போயிடுறேன்.
இங்க யாரையா இந்தாரு அறிவுராஜ், என்ன பேசணுமோ அதைத்தான் பேசுவேன். நீர் என்ன பேச நினைக்கிறீரோ அதுக்கு தான் பதில் சொல்லுவேன். என்ன பண்ணணுங்கிறப்ப நீ என்ன பண்ணணுங்கிற?
இருவாரு இருமாறு. ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை அடிக்க கூடாது.
என்ன?
நெஞ்சில கை வச்சுட்டாடா, நெஞ்சில கை வச்சுட்டாடா.
பொம்பளை புள்ள நெஞ்சில கைய வச்சு தள்ளி, நீ நெஞ்சில கை வச்சு தள்ளு.
அதுக்கு நான் என்ன செய்யணும்? பதிலுக்கு நெஞ்சில கை ஆனா தள்ளிடுவேன். உன் பிளான் என்னன்னு எனக்கு தெரியும். நான் இந்த பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளி விட்டு நாளைக்கு சங்கத்துல போய் 1.5 லட்சம் ரூபாய் அவதாரம் கட்டணும். நீ உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். உன் மிருதங்கத்தை வித்து பிடித்தே கட்டணும். டேய், யாரை பார்த்து மேல நெஞ்சில கை வச்சு ஒரு ஆம்பளை மேல கை வச்சுட்டேன்.
ஏய், யார பார்த்து நீ வம்புல கலந்துருக்கிற? ஆம்பளையா?
நாளைக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறது.
ஆமா, ஆம்பளையா?
ஏய்
எங்க ஆம்பளையா?
ஆம்பளை
இங்க பாரு, பாக்குறியா? பழத்தை பாக்குறியா?
என்ன பழத்தை?
பழத்தை பாக்குறியாமா?
இந்த பழம் வச்சிருந்தா ஆம்பளையா?
ஏய் பழத்தை பாக்குறியா?
என்ன பழத்தை?
என் வீரத்தை பாக்குறியான்னு கேட்டேன்.
அப்போ
ஐயா முக்கியது.
இங்க கேளுமா, என் வீரத்தை பத்தி உனக்கு தெரியாது.
அதே அந்த பழத்துலதான் ஈயா மொக்கிது. என்ன பண்ணுவீங்க? வீரத்தை தெரிஞ்சு என்ன பண்ணுவீங்க?
நேற்று விருதுநகர் பஸ் ஸ்டாண்ட்ல 10 பேர் அடிக்க வந்தாங்க.
ஐயோ, அப்புறம் ஒரு ஆள் என்ன பண்ணீங்க?
நான் ஒரே ஆளு, கையில ஒரு ஆயுதோட இல்லம்மா.
பின்ன எப்படி சமாளிச்சிய?
10 பேரையும் ஒரே ஆளு கையில ஆயுதம்லாம் எப்படி சமாளிச்சேன்?
எப்படி சமாளிச்சிய?
அவங்க அடிக்க வந்தாங்கம்மா.
வந்தாங்க, நீங்க தான் பலசாலியாச்சா, எடுத்து தூக்கி காமிச்சிருப்பீங்கல்ல, பின்ன வெட்டி இருப்பீங்கல்ல, அப்படியே ஒருத்தரை ஓட ஓட விரட்டி இருப்பீங்கல்ல, அவங்க டவுசரை உருவி விட்டு அமைச்சு விட்டுருப்பீங்கல்ல, ஒவ்வொருத்த மண்டை உடச்சு விட்டுருப்பீங்கல்ல, வேற என்ன பண்ணீங்க?
நான் அவங்க கால் இல்லம்மா, இல்லையே, இல்ல கிடையாது. அவங்க காலில் கும்பிட்டு விழுந்துட்டேன். என் கால்மா 10 பேர் அடிக்காம நெஞ்சு நிமிந்துக்கிட்டு அடி பீய பிதிக்கி விடுவாங்க.
துப்பு கட்ட முண்டை.
அதனால போட்டு மறைமுக தாக்குதல் பண்ணி ஒவ்வொருத்தனையா போட்டு தள்ளிட்டேன்.
காலில் விழுந்ததை வெக்கம் இல்லாம கௌரவமா சொல்ற, உன் முகரமா சொல்ற பாரு எப்படி இருக்குன்னு.
போ
இதுல வேற என் பழத்தை பாரு, உன் புட்டு பழத்தை பாருன்ட்டு வந்துடுற.
இங்க கேளுமா, என் வீரத்தை பாராட்டி ராணுவத்துல கூப்பிட்டாங்க துப்பாக்கி எடுத்து சுடுறதுக்கு.
எதுக்கு கூப்பிட்டாங்க? யாருன்ட்டையா?
நானும் துப்பாக்கி எடுத்து முடியுமா? அவங்க துப்பாக்கி எடுத்துருந்தாங்க.
பின்ன
நான் சுட அவங்க சுட அவங்க சுட்ட குண்டு பூரா உடம்புல வந்துருச்சு.
ஐயோ, என்ன செத்து போயிருப்பியா?
எல்லா குண்டையும் ஆபரேஷன் பண்ணி, எல்லா குண்டையும் ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்கம்மா. ஆனா ரெண்டே ரெண்டு குண்டு மட்டும் எடுக்கல.
எல்லா குண்டையுமே ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்களா?
ஆனா ரெண்டே ரெண்டு குண்டு எடுக்கல.
எந்த குண்டு?
அது தோல் பையில தொங்க விட்டுருக்கேன்.
எங்க?
நீ வாட்டு கையை விட்டு பிதிக்க விடாத.
சீச்சி
அப்புறம் கொலை கேஸ்ல உள்ள போயிருவேன்.
சீ சீ.
இங்க கேளுமா. ஏ கோயிலா,
நமக்கு பிடிக்காதுப்பா.
உனக்கு பிடிக்காதா? வேற என்ன பிடிக்கும்?
எனக்கு அதெல்லாம் பொடுக்காது.
அப்ப உனக்கு பிடிக்கல?
இல்லைங்க, அது எனக்கு பிடிக்கலை.
நீட்டி பேசினா உனக்கு பிடிக்காது?
என்னத்த?
அம்மா, எனக்கு நீட்டி பேசினா பிடிக்காது.
என்ன நீட்டி பேசினா பிடிக்காது?
கையை நீட்டி பேசினா பிடிக்காது.
கையை நீட்டி பேசினா பிடிக்காதுன்னா அப்புறம் எப்படி? உங்ககிட்ட ஒரு பழமை சொன்னா இப்படித்தான் சொல்ல முடியும். நீங்க யாரு, எந்த ஊரு, எதுக்கு வந்தீங்க, என்ன வேலைக்கு வந்தீங்க, என்ன பேச வந்தீங்க, என்ன நினைச்சிட்டு வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, யாரு கூட வந்தீங்க, எந்த வண்டியில வந்தீங்க, என்ன சாப்பிட்டு வந்தீங்க, என்கிட்ட என்ன பேச வந்தீங்க, இந்த பொம்பளை பிள்ளை பார்த்து என்ன கேட்கணும்னு வந்தீங்க, நீங்க எதுக்காக வந்தீங்க?
ஏ
முதல்ல உங்க பேர் என்ன, உங்க ஊர் என்ன, உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு.
இங்க கேளுமா,
எங்க கேளுமா? உங்க பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன?
நீட்ட
நீங்க பேசுங்க. நீங்க பேசுறதை கேட்கத்தானே நானும் வந்திருக்கேன். நான் என்ன பேசுறேனோ அதுதான் நீங்களும் பேசணும்.
நீட்
நீங்க என்ன பேசுறீங்களோ அதுக்கு அடி.
ஆடு உங்க
எங்க வீட்டுல என்ன பண்ணுவீங்க, நான் என்ன பண்ணுவீங்க கேக்குறேன். அதான் நானும் சொல்றேன்.
நீட்டப்படுறது ஆம்பளை, காட்டப்படுறது பொம்பளை.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நானும் பேசுறேன்.
நீ காட்டம், நான் நீட்டனை வச்சுக்கிட்டு ஓட்டணும். தேவையில்லாம ஓட்டணும். மே ஓட்டு ஓட்டு, கீ ஓட்டு ஓட்டு, நடு ஓட்டு ஓட்டு, புழுதி ஓட்டு ஓட்டு, வரட்டு ஓட்டு ஓட்டு போயிரு. என்னை பத்தி உனக்கு தெரியாது. போத்தா புடுங்கி பொன்னம்பளை பேச்சு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நீ புடிக்கி பொண்ண பழம் பேர மாதிரி என்ன பேசிட்டு இருக்காத.
இந்த இடத்துல ஆடுவேன், நான் ஓடுவேன், நான் உட்காருவேன், நான் படுப்பேன்.
இந்த இடத்துல நானும் ஆடுவேன், நானும் ஓடுவேன், நானும் உட்காருவேன், நான் படுத்து தூங்கிடுவேன், நான் உள்ள படுத்து தூங்கிடுவேன்.
படுப்பேமா? படுப்பியா? போட்டி வந்துருச்சு. படுப்பீல? உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு.
ஏய் ஏ பேசுற.
எங்க வேணாலும் படுப்பீல? உள்ள போய் படுக்கிற, வெளியே போய் படுக்கிற, படுப்பீலமா?
ஏய்
மைக் செட்டுக்காரனே, லைட் ஆஃப் பண்ணி போடுனேன். கோயிலா நீ படு. 5000 இல்ல 50,000 கட்டு.
அம்மா பூச்சாண்டி, அம்மா பூச்சாண்டி, அம்மா பூச்சாண்டி,
ஏய் பூச்சாண்டி ஏ நீ படுக்கிறத அங்கேயாச்சும் போய் படுறான்.
நானும் படுப்பேன்.
இன்னைக்கு இவளோட நான் தான் இன்னைக்கு படுத்தானு. ஏய் என்ன என்ன விஷயம்?
பூச்சாண்டி, பூச்சாண்டி.
எங்கடி பூச்சாண்டி?
பயப்படாம
ஏய் இங்க வா. இவ்வளவு பேசுறீல்ல, நீ சரியான பொம்பளை. உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு.
என்ன பண்ணலாம்?
இந்த போட்டியில் நான் ஜெயிச்சு நீ தோத்து போயிட்டா நீ எனக்கு பொண்டாட்டி.
ஆட்டி
அதே நீ ஜெயிச்சு நான் தோத்துட்டேன்னு வச்சுக்க, நான் உனக்கு புருஷன்.
ரெண்டு ஒண்ணுதான் முண்டம்.
ரெண்டு ஒண்ணுதானா? சரி, போட்டியை நீ சொல்றியா இல்லை நான் சொல்லட்டுமா?
ஆளை நீங்களே சொல்லுங்க.
சரி ஏம்மா, உப்புமா எதுல பண்ணுவாங்க?
என்ன உப்புமா எதுல ஒண்ணுவாங்க?
எதுல பண்ணுவாங்க?
உப்புமா அடுப்புல ஒண்ணுவாங்க.
உப்புமா எதுலமா பண்ணுவாங்க?
அடுப்புலயா போய் செய்வாங்க?
அது நல்லாவா இருக்கும்?
அடுப்புல செஞ்சா வெந்து போயிருமா?
ரவையில செய்வாங்க.
ரவையில செய்யறாங்களா பகல்ல செய்யறாங்களா உன்னைய கேட்கல. உப்புமா எதுல பண்ணுவாங்க?
ஏய் ரவை வேற இரவு வேறயா?
இல்லம்மா, உப்புமா எதுல பண்ணுவா தெரியுமா?
ரவையில செய்வா.
எதுல பண்ணுவா தெரியுமா?
எதுல?
சட்டியில தான் பண்ணுவாங்க.
சட்டியிலயா பண்ணுவாங்க?
சட்டி. ஏம்மா, இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
ஓ இட்லிக்கு தேவை, இட்லிக்கு தேவை ரெண்டுமே தான் வேணும்.
அதே கிடையாது.
பின்ன
அரிசி உளுந்தும் தான் தேவை.
என்ன சாப்பிடுறீங்க?
அரிசி உளுந்தையும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
என்ன வரும்? மாவு வரும்.
இல்லை, கொல கொலன்னு வெள்ளையா வரும்.
அதுதான் ஏன் மாவு.
பெண்கள் குளிக்கும் போது என்ன போட்டு குளிச்சா நல்லது?
பெண்கள் குளிக்கும் போது ஷாம்பு, சோப்பு, மஞ்சள் இதெல்லாம் போட்டு குளிக்கிறது நல்லது.
மசுறு போட்டு குளிக்கணும்.
அது போட முடியாது.
இதெல்லாம் போட்டு குளிச்சா நல்லது இல்லை. தாப்பா போட்டு குளிச்சா தான் நல்லது.
என்ன சாப்பிட்டு வந்தீங்க?
Vitamin B.
நான் கூட நினைச்சேன் நீங்க கோணாவும் பூனாவும் சூனாவும் தின்றுப்பியடு.
ஆமா, நீ கேன போனா நீ பேசுறது எனக்கு தெரியுதுமா.
நான் என்ன சொன்னேன்? கோணானா அதான் கோணானா கொண்ட கடலை, பூனானா புரோட்டா, சூனானா சூப்பு.
கொலக்கட்டை புட்டு சுண்டல் சாப்பிட்றியான்னு கேட்க வர்றேன். நல்லா உட்காந்து சூப்பு.
ஏய் சூப்பியா?
நீ சூப்பு இல்லம்மா, சூப்பு சாப்பிட்ற பிள்ளையே சொல்ல வர.
ஏய் அப்படி தெரியா சொல்லுங்க.
ஏ கேளுமா, நான் கோணா கேனா பூனான்னு சொன்னேன், என்னன்னு தெரியுமா?
கேனா புனானா
கேட்டு புரிஞ்சு பேசக்கூடிய பிள்ளை அப்படி சொல்றேன்.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
ஏம்மா இப்ப இவ்வளவு பேசுறீல்ல, சூப்பருக்கும் ஆப்பருக்கும் என்ன வித்தியாசம்?
பேசுறேன். சூப்பர்னா ஒரு இப்போ இந்த ஊருக்கு வர்றேன் அப்படின்னா நான் போய் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன். இந்த ஊருக்கு போகிறோம், நல்ல கலகலன்னு ஒரு நல்ல கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு போவோம் அப்படின்னு போய் ஒரு துணியை பார்த்து சூப்பராக இருக்குன்னு எடுத்தால் அதுக்கு பேர் சூப்பர்.
சூப்பர்.
அந்த சூப்பரான துணிக்கு இன்னொரு துணி ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா அதுக்கு பேர் ஆஃபர்.
அதாம்மா கிடையாது. கோயிலா உன்னைய தாலியை கட்டி கூட்டு போனா சூப்பர், கூடவே உன் தங்கச்சியை கூட்டு போனா அதே ஆப்பர்.
என்னைய தாலி கட்டி எனக்கு தான் தங்கச்சி இல்லையே, எனக்கு அக்காவும் இல்லையே.
அப்ப உங்க அக்காவை கூட்டு போயிருவோமே, அப்ப உங்க அம்மாவை கூட்டு போயிருவோமே.
எங்க அம்மா இருக்கியா?
உங்க அம்மாவும் இல்லையா? என்ன மசருக்கு அந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணணும்? ஏமா பொம்பளை இல்லாத வீட்டுல கல்யாணம் பண்ணாங்கன்னா கிட்டி அடிக்கிறது, பேண்ட் சிப்பும் கோழி முட்டையும் ஒண்ணு.
அது எப்படிங்க?
கோழி முட்டைக்குள்ள இருந்து என்ன வரும்?
குஞ்சு வரும்.
பேண்ட் சிப்புக்குள்ள இருந்து இருந்தா வரும், இல்லாட்டினா வராது. ஏமா பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை?
பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை? பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை? வீட்டு வேலை.
வீட்டு வேலையா? அதுதான் கிடையாது. பெண்களுக்கு ஓயாத வேலை பிள்ளை பார்க்கிற வேலை.
ஏய்,
அப்படி சொல்ல மாட்டேன். பெண்களுக்கு ஓயாத வேலை மாறாப்ப இழுத்து இழுத்து மூடக்கூடிய வேலை. ஏமா ஒரு மாடு 5 மாசம், இன்னொரு மாடு 10 மாசம், எது முன்னால கண்டுபிடிப்படும்?
ஒரு மாடு 5 மாசம், இன்னொரு மாடு 10 மாசம் அப்படின்னா 10 மாசத்து மாடு தானே முன்னாடி கண்ணு போடும்.
இல்லை, எல்லா மாடுமே பின்னாலதான் போடும்.
ஏய்,
மாட்டுக்கு என்ன போட்டா பால் கறக்கும்?
மாட்டுக்கு என்ன ஓட்டா பால் கறக்கும்? மாட்டுக்கு பாட்டுக்கு புல்லு புல்லு.
புல்லு புண்ணாக்கு தவிடு இதெல்லாம் போட்டா பால் கறக்காது.
ஆமா, பின்ன
மாடு கண்ணுக்குட்டி ஓட்டாத்தான் பால் கறக்கும், இல்லாட்டினா 10 படி மூத்திரந்தான் கறக்கும்.
ஏ கை தட்டுங்கடா.
ஏமா சரிம்மா, நான் யார் என்ன தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க யாருங்க?
பெரிய டாக்டர்.
டாக்டரா?
ஆமா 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 ஆமா.
டாக்டரா? டாக்டரா?
இது வரைக்கும் நான்
டாக்டர் டாக்டர், எனக்கு உங்களோட உடம்பே சரியில்லை டாக்டர்.
அப்படியா?
என்னோட வியாதியெல்லாம் சொல்றேன் கேட்குறீங்களா?
நீ என்ன சொல்லு?
உங்க வியாதியெல்லாம் சொல்றேன் கேட்கு.
இப்பதானே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வந்திருக்கான். நல்லா
மூடியா சப்ப வாய் நல்ல வாயில வருது.
ஏமா
எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. நான் எனக்கு உடம்பு சரியில்லாத சொல்றேன் கேட்குறீங்களா?
என்ன நான் சொல்லுவா?
தூங்கும் போது கண்ணே தெரிய மாட்டேங்குது.
நல்லதா தூங்கும்போது கண்ணு தெரியும்.
தூங்கும் போது கண்ணே தெரிய மாட்டேங்குது.
ஆமா, மணல்ல ஒண்ணுக்கு இருந்தா நுர நுறையா போகுமே.
நுர நுறையா போகுது கர்மம் எனக்கு இது.
ஆமா ஆமா. சோறு திங்கணும்னா கை ஆய் ஆணுமே.
சோறு திங்க போனால் வாய் ஆங்குது, தண்ணி குடிக்க போனால் கழுத்து தூக்குது மேலே.
எனக்கு ஆமா,
ஒன்று கடிக்கலான்னு அர்ஜென்ட்டுன்னு ஒன்று கடிக்கலான்னு போனால் நுர நுறையா வருது டாக்டர்.
எனக்கு தெரியும், மணல்ல ஒண்ணுக்கு இருந்தா அப்படித்தான் போகும்.
எது?
ஏம்மா சரி, என்ன எதுவும் வரும்போது கீழே குப்பரை குப்பரை விழுந்தியோ, பெரடி விழு
ஏன் டாக்டர் அப்படி கேட்குறீங்க?
இல்லை எதுவும் கல்லு தடிக்கொட்டு விழுந்தியோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
நெஞ்சு வீங்கி இருக்கே.
ஏய்
என்னம்மா? சரிம்மா, உன்னை நான் இருமா
டாக்டர் டாக்டர், எனக்கு முத வியாதி வந்து தூங்கும்போது கண்ணே தெரிய மாட்டேங்குது.
இருமா, நான் திறக்க வைக்கிறேன். உன்னை நான் செக்ஸ் பண்ணவா?
ஐயோ செக்கப் பண்ணட்டுமா?
அப்படி தெளிவா சொல்லுங்க.
நான் பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன்.
என்ன படிப்பு?
உன் பேர் என்ன?
என் பேர் கோகிலா.
ஓ கோகிலா. என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
குத்துராசா.
யாரைய?
கோகிலா.
வாய்.
குத்துராசான்னு கூப்பிடுமா?
உங்க பேரை கூப்பிடவா?
கோகிலா.
குத்துராசா.
காட்டினா தானே குத்த முடியும்.
ஏய், பேரு தானே சொன்னீங்க.
ஊசி குத்துறதுமா?
அப்படி தெளிவா சொல்லுங்க.
கோகிலா.
நான் சொல்ல மாட்டேனா?
உனக்கு எத்தனை?
என்னது?
நான் புருஷனே கேட்டேன். ஏமா நீ வேற வயசு எத்தனை?
எனக்கு வயசு 23.
வயசுக்கு வந்துட்டியா?
வயசுக்கு வர்றதுன்னா?
வயசுக்கு வரலாம் குச்சி எடுத்து குத்துறா. அது மாதிரி சைஸ் வாரியா வச்சுக்கிட்டு தெரியுறியா?
வயசுக்கு வர்றதுன்னா என்னங்க?
வயசுக்கு வரதுன்னா தெரியாதா?
தெரியாது.
நேற்று வந்த பிள்ளை தான் போட்டா பிடிச்சி வச்சிருந்துச்சு.
என்னத்த?
சீர் கொண்டு வந்ததை.
சரி சரி.
ஆமாம், ஒன்னு இன்னும் ஒரு தடவோட வயசுக்கு வரல.
ஒரு தடவை கூட வயசுக்கு வரவே இல்லை தெரியுமா?
நம்ம வீட்டை போயிட்டு வா, சீக்கிரமா உன்னை வயசு.
ஏய், நீயும் போட்டோ எடுத்து கழுத்துல மாட்டிக்க.
ஆ இங்கே கேள்வா, இனிமே எங்கள் சங்கத்தை பக்கத்து வா, நம்ம ஒரு குத்து.
வயசுக்கு வரல, ஆனா 4 பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம்.
ஆ அப்படியா? பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும்.
அந்த ஆளுக்கு கல்யாணமே ஆகலை, 7 பிள்ளை இருக்குது.
சரிம்மா, நான் பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன். பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன்.
பெரிய படிப்பு.
ஆ நீ விரல விடுறியா?
என்ன படிப்பு படிச்சுக்க? ஏய்
சோறு திங்கிற கையை போய் விடுவாங்களாம்மா? என்ன கீழே சொல்கிறேன்.
நல்லா சொல்லுங்க.
PRC, MPTC, NNL, BLS, சேவ்லாஸு.
செய்ய விலாசு, மணி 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 ஒன்னே விலாசு, செந்தில் முருகை விலாசு.
என்ன பஸ் பேரா? இருமா, என்ன பஸ் பேரா சொல்றேன்னு நினைக்கிறியா? இந்த பஸ் எல்லாம் ஏறி போய் படிச்சேன். என்னை பாராட்டி நாளைக்கு அமெரிக்காவில் பட்டம் தராங்க.
என்ன தராங்க?
பட்டம் பட்டம்.
பட்டமெல்லாம் இப்ப யாரும் விடுறது இல்லைங்க.
என்ன பட்டம் தெரியுமா?
என்ன பட்டம்?
இழுச்சா பட்டம். கிளாஸ்ல பெரிய கிளாஸ், சர்பத்து கிளாஸ்.
என்ன கிளாஸ்?
சரிம்மா, அவனை நான் செக்கப் பண்ண முடிவு பண்ணிட்டேன். உன்னை நல்லா இழுத்து விட தெரியுமா?
ஏ என்னத்த?
மூச்சு மேலே பிடிச்சி இழுக்கும்போது கீழே திறக்கணும்.
ஏ ஸ்டெத்தஸ்கோப்ப காதுல மாட்டியா?
இருமா மாற்றுமா. மேலே பிடிச்சி இழுக்கும்போது கீழே திறக்கணும்.
என்னத்த?
மூச்சு எப்படி கேளு, இழுக்கணும்.
எப்படி
ஓகே,
எப்படி எப்படி?
இழுக்கணும்.
அம்மா
டாய் அழுகாத வாழைப்பழத்தை தூக்கி வாயில வச்சிருவேன்.
மாமா மாமா, இந்த ஆளு லூசு டாக்டர் மாமா.
கெடுத்துல ஆமா. டாய் ஏ
இந்த ஆளு என்னமோ செய்யறா மாமா, என்னமோ கழுத கத்துற கத்துறா மாமா.
என்னென்ன சரி? டாய் இது மாதிரி நல்லா ஃபீல் பண்ணி இழுக்கணும்னு சொல்ல வந்தேன். ஆ இருப்பா செய்யறேன், கிட்டத்தில் வாமா.
நல்லா செய்யுங்க சார்.
இங்கே வாடா, லூஸாக டைட்டாக பண்ணிடுவோம் வா.
நான் வரமாட்டேன்.
வந்தாத்தையும் செக் பண்ண முடியும், செக்கப் பண்ண முடியும்.
சரி சரி.
கிட்டத்தில் வாமா. ரெண்டு மசுரையும் தூக்கி முன்னால் ஓட்டினா மசுர்லையா பார்க்க முடியும் நானும். இங்கே வாமா, கிட்டத்தில் வாமா. ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். பாப்பா சரியாயிர. மை சேட்டுக்காரனே, நான் செக்கப் பண்ண போகிறேன், நல்லா பார்த்துக்க. லைட் நல்லா பெருசாக போடும். நீ என்னம்மா எனக்கு குளிர் காய்ச்சல் வர மாதிரி பண்ணுற? இறக்குனே நான் எனக்கு நரம்பு தெளிச்சு அப்புறம் வாயில குத்தி விடுவேன். என் என்னடா இது ஆட்டுக்குட்டி பிறந்த மாதிரி மேனுக்கிட்டு இருக்கு. டேய் இருமாறு, ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். ஆ மூச்சு. என்னம்மா சத்தமே கேட்க மாட்டேங்குது?
பின்னாடி வச்சு பாரு.
ஏய் இல்லை இங்கே பாரு, சத்தமே கேட்க மாட்டேங்குது பாரு.
உண்டான் ஸ்டெத்தஸ்கோப்ப காதுல மாட்டு.
ஆ
காதுல மாட்டுங்க சார். என்ன சார் இது?
தப்பா நினைச்சுக்கிறேன், நம்ம மாட்டாசுபத்திரியில் வேலை பார்த்து அங்கெல்லாம் அப்படி வைக்க மாட்டா.
மாட்டு டாக்டராயா நீ?
சரிக்கு வா, காதில் தானே வைக்கணும்.
உன் காதுல வைக்கணுமியா?
ஏன் காதில் வைக்கணுமா? நீயா சொல்லக்கூடாதடா. அது மாவுருண்டை மண்டை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன் பாரு. வா எடுத்துலாம், நாளைக்கு பரீட்சையில தேவைப்படும், பாத்துக்க.
நாடிய பிடிக்கணும் சார்.
அதெல்லாம் நாடியா இருக்கட்டும். மூச்சு பின்னால் திரும்ப மூச்சு மூச்சு.
இருந்த இழுத்து வர்றதுக்கு
அம்மா, உனக்கு பயங்கரமான நோய் பாதிச்சிருக்கு.
என்ன என்ன நோய்?
எங்கேயாச்சும் போனீங்கன்னா உன் கை கால நடந்து மாடி வருது இல்லை, கையில் சோழல்னா வாய் ஆண் திறக்குது இல்லை, மணல்ல உனக்கு இருந்தா நொற நொறையா போகுதுல்ல, உனக்கு வந்திருக்க சிக்கன் துணியா வந்திருக்கு.
ஆமாங்க. ஆமா. ஆமா. என்ன நோய்?
சிக்கன் குனியா. உடனே டெஸ்ட் எடுக்க,
ஐயோ, பாவி பையனோட நாடத்துக்கு வந்ததுக்கு சிக்கன் குடியா நோயெல்லாம் வர சொல்றேன்
உடனே உனக்கு டெஸ்ட் எடுக்கணும்.
சார்.
என்ன டெஸ்ட்கள்?
எனக்கு மூச்சு மூச்சு
ஏங்க ஏங்கி விழுகுதா? இங்கம்மா உனக்கு யூரின் டெஸ்ட் எடுக்கணும்.
மூத்திரம்
ஏ கேளுமா, இப்படிலாம் கொடுக்கக்கூடாது. நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்கே அசிஸ்டன்ட்டு, அவன்கிட்ட கூட அவன் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுவா உப்பு இருக்கா சக்கரை இருக்கான்னு.
யாருதான் சார் அது?
எங்க வச்சிருக்கே உள்ளற அவன் என்ன செய்யுது, லேப்புக்கெல்லாம் கொடுத்தா 4 நாளைக்கு விடுவாங்க.
இருக்கா? அவர் மூத்திரம் நல்லா குடிப்பாரா?
இவன் குடிச்சு பார்த்துட்டு உடனே ரிசல்ட் உப்பு இருக்கா சக்கரை இருக்கான்னு. அங்கே உட்காந்துருக்கா பாரு, மயக்கப்பட்டு கிடக்குறேன் பாரு, விஷவாயு தாக்கி. இங்கே என்ன செய்யற?
இந்த இடத்துல அவங்க 4 பேரும் என்னை வச்சிருக்காங்க.
அப்படியா? இங்க என்ன செய்யற?
ஆமாங்க, சொல்லிடவா?
வியாபாரம் பண்றியா? எடுத்து போடு.
ஹலோ, இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், இது செக்கச்ச வந்த பழம், ஐயா தேனாட்டம் இனிக்கு பழம், எல்லோரும் வாங்கும் பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம், ஐயா எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, என்னோட இழந்த பழம் இவ்வளவு ருசி பாத்தியா,
செக்கச்ச வந்தவரும் பேருக்கிட்ட இழந்த படம் மத்தியா எடுத்து பாருங்க மாமிர்ச்சி செய்யா
கைக்கு அடக்கம்மா நீங்க
கடிச்சு பார்க்க வாட்டமா.
இறந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான், சக்கா செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு தான், குங்கும பூ குங்கும பூ உனக்கு தான், இந்த கொஞ்சம் புறாவும் கொஞ்சம் புறாவும் உனக்கு தான், இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம்.
வாழைப்பழம் வாழைப்பழம் உனக்கு
நாடா முடியட்டு போலாம், நாடா முடியட்டு போலாம்,
வண்டி ரோட்ல ஓட்டு பாத்துக்குருவான். எப்படி எப்படி போல?
நாடா முடியட்டு போலாம்.
கையளவு புஞ்சைக்குள்ள
ஏய் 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 ஏய், கையளவு
மச்சான் நல்லா சொல்லுங்க.
புஞ்சை நஞ்ச புஞ்ச கேள்விப்பட்டிருக்கியா?
அதத்தே நஞ்சை
கடுப்பு புஞ்சை ஏத்தக்கூடாது என்கிட்ட வாய விட்ட.
எனக்கு வெறுப்பு புஞ்சாடாயிரம்.
ஆமா, கையளவு புஞ்சைக்குள்ள
கையளவு புஞ்சைக்குள்ளே
கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மர காட்டுக்குள்ள
தென்னை மர காட்டுக்குள்ளே
நான் பூட்ட போறேன் கலப்ப.
மாப்பிள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டுவோமா இவள பொழப்ப,
இன்னைக்கு ஆத்தா கோயிலா நல்ல பொழப்பு.
நல்லா பொழப்பா.
நீ பொழந்துட்டாலும் அப்படி புழு புழுன்னு வந்து செஞ்சு விடுவ.
ஆத்தா கோயிலா, ரொம்ப நாளா உன்னைய பார்க்க நினைச்சேன், இன்னைக்கு தாண்டா உன்னைய பார்க்கிறேன்.
என்ன இந்த பாரு,
ஆகட்ட என்று சொல்லி ஆத்து,
ஆகட்டு என்று தலையாட்டி கோகில ஆட்டி
ஆகட்ட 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 என்று சொல்லி ஆட்டு, அம்மா ஆட்டு. இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பாடுவனம்மா பாட்டு.
இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பாடுவனம்மா.
ஏறி அடியா.
காட்டு ரோசா காட்டு ரோசா
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா.
ஏக்க வந்த நேரம் எல்லாம் இன்னைக்கு குத்து ராண்டி அறிவு ராசா குத்து ராண்டி.
யானை இப்படி சின்ன பிள்ளை பயன்படுத்துறியா இல்லையா? இப்படியா போய் செய்யறது?
என்னடா பிள்ளை கிளம்பி போகுது, நைவா செய்யணுமா?
நைவா செய்யணும்.
காட்டு ரோசா காட்டு ரோசா.
வாமா வாமா இங்க வாமா.
ஏன்
சொல்லிட்டேன்.
அண்ணே, பிள்ளைக்கு பேய் புடிச்சுக்கிச்சுனே.
டேய் மந்திரிச்சது சுருக்கு பையில இருக்க விபூதி எடுத்து போடுறான்.
டேய் விபூதி எடுத்து அடிச்சு விடுறா, பட்டம் போட்டு விடுறா.
ஏ வாமா, அட வாமா, நீ வரையால நான் வரேன். என்னடா மிரண்டு ஓடுது? அட சீக்கிரம் வாமா, நேரம் ஆகுது. இந்த தம்பி ஏங்கி போய் கிடக்குறேன் பாரு, அங்கிட்டு போயிடாத, அவங்க ஊமை குத்தா குத்தி விடுவாங்க.
இங்க வந்து உட்காந்துக்கோ.
எங்கடா உட்காந்துருக்கீங்க? வாமா வாமா, அட போ போ, சரியாயிரும். ஆடா
நல்ல புதிய ஆயிடுச்சுடா, வாடா.
முத முதல்ல அப்படித்தான் இருக்கும்.
முத அப்படி தாண்டா போவேன்.
அப்புறமா நீ விட மாட்டேன்.
என்னது?
மட்டார் திடீர்னு அப்புறம் போக போக வசக்கு சவக்குன்னு போயிடும். காட்டு ரோசா காட்டு ரோசா பாசமுள்ள காட்டு ரோசா ஏக்க வந்த நேரம் எல்லாம் இன்னைக்கு குத்து ராண்டி அறிவு ராசா குத்து ராண்டி அறிவு. ஆளனாலும் ஆளு இவன் அழுத்தமான ஆளு,
மிச்சம் மீதி வேணுமுன்னா இந்த அறிவு ராசா கிட்ட கேளு புள்ளே.
ஆளனாலும் ஆளு இவன் அழுத்தமான.
இவன் அழுத்தமான ஆளு.
போங்க, நாடகத்துக்குள்ள ஒரு பஸ் கொல்ல போங்க.
பல்லாக்கு என்னடி ஊத்தாட்டி. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
ஏ பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கனிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
ஏ ஊர்கோல ஊருக்குள்ளே அவர் வாராறு தெருக்குள்ளே,
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
வாழ ஓடும் திருநாளே.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
ஏ பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியன்னார் சொக்கருடன் பாசவச்ச ராசாத்தி.
அடியா ஏறி அடியா, விடாத விடாத.